வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு நாளைக்கு என்ன டெஸ்ட்னா அலகு மூணு எழுதும் திறனில் ரெண்டாவது சப் டாபிக். ஓகேங்களா? ரெண்டாவது சப் டாபிக் முழுமைக்கும் நாளைக்கு டெஸ்ட்டு. ஓகேங்களா? இதில் இப்போ நம்ம என்ன டாபிக் வீடியோ பார்க்க போகிறோன்னா இந்த வினை மரபு. ஓகேங்களா? ஒலி மரபு ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது வினை மரபு. ஓகேங்களா? கூடை முடை, சோறு உண். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம செய்கிற வினையில் என்னென்ன, நம்ம செய்கிற செயலில் என்னென்ன மரபுப்படி எப்படி சொல்லணும், ஓகேங்களா, அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு புக் சோர்ஸ் இருக்குது. இந்த புக் சோர்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? ஐந்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற புக் சோர்ஸ் இது. அடுத்ததாக இது புதிய புத்தகம், புதிய புத்தகத்தில் எட்டாம் வகுப்பு புத்தகம். ஓகேங்களா? இந்த புக் சோர்ஸ் இதை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக ஓல்டு புக். ஓகேங்களா? ஓல்டு புக்கில் எயிட் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? இந்த புக் சோர்ஸை பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக கடைசியாக ஒரு புக் சோர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுவும் எயிட் ஸ்டாண்டர்ட் புத்தகம் தான். இந்த இதில் இருக்கிற வினை மரபு எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வினை மரபு சொற்கள் சார்ந்த புக்கில் ஓல்டு புக் நியூ புக் ரெண்டுத்துல இருக்கிற கண்டென்ட்டை பார்த்துட்டு லாஸ்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தா மட்டும்தான் நமக்கு கேள்விகள் எப்படி வரும் அப்படின்ற ஒரு புரிதல் வரும். ஸோ இதை சார்ந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேள்விகள் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா ஐந்தாம் வகுப்பு புத்தகம். ஓகேங்களா? வினை மரபு சொற்கள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. அம்பு. ஓகேங்களா? அம்பு எய்தார். அம்பை விடுறத என்ன சொல்லணும்னா அம்பு விடுறதுன்னு சொல்லக்கூடாது, அம்பு எய்தார். மரபுப்படி என்ன சொல்லணும்? அம்பு எய்தார். ஆடை, ஆடைக்கு நெய்தார். ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்புனா எய்தார், ஆடைனா நெய்தார். பூ பறித்தாள், பூ பறித்தாள். ஓகேங்களா? அடுத்ததா மாத்திரை விழுங்கினான். மாத்திரைக்கு என்ன ஒன்று பார்த்துக்கோங்க, மாத்திரை விழுங்கினான். ஓகேங்களா? அடுத்ததா நீர் குடித்தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீர் குடித்தான். அடுத்ததா சோறு உண்டான். இதெல்லாம் நிறைய முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தார். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் நிறைய முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வி. ஓகேங்களா? கூடைக்கு என்ன வரும்? கூடை செய்கிறத என்ன சொல்றோம்னா முடையிறது. அப்போ கூடை முடைந்தார். சுவர் எழுப்பினார். முறுக்கு, இதுவும் நிறைய முறை கேட்டிருக்காங்க. முறுக்கு தின்றால் அல்லது தின்றான். ஓகேங்களா? முறுக்குனா என்ன வரணும்? தின்னு. ஓகேங்களா? தின்றால் அல்லது தின்றான், இந்த மாதிரி வரணும். ஓகேங்களா? பால், இதுவும் நிறைய முறை கேட்டிருக்காங்க. பால் பருகினான். இதில் இருக்கிற எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? திரும்ப இன்னொரு டைம் சொல்லிடலாங்களா? அம்பு எய்தார், அம்பு எய்தார். ஆடைனா நெய்தார். ஓகேங்களா? ஆடை நெய்கிறது, அதை தான் நெய்தார். ஓகேங்களா? அடுத்ததா பூ பறித்தால். அடுத்ததா மாத்திரை, இதுவும் இம்பார்ட்டன்ட். மாத்திரைனா என்ன வரணும்? விழுங்கினான். நீர் குடித்தான். ஓகேங்களா? நீர் குடித்தான்னு வரணும். பால்னா பருகுனான்னு வரணும். ஓகேங்களா? பால்னா பருகு, நீர்னா குடி. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீர் பருகுன்னு வரக்கூடாது, நீர் குடின்னு வரணும். பால் குடின்னு வரக்கூடாது, பால் பருகு. ஓகேங்களா? நீர் குடித்தான், பால் பருகினான். அடுத்ததா சோறு உண்டான். கூடை, கூடை என்னது?
முடைந்தார் அல்லது முடைந்தான். ஓகேங்களா? சுவர் எழுப்பினார். ஓகேங்களா? முறுக்கு தின்றாள் அல்லது தின்றான். ஓகேங்களா? இது ஐந்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. அடுத்ததா எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் பாருங்கள், அதே தான். சோறு உண், முறுக்குக்கு என்ன வரும்? தின். எந்த எந்த சுழி இன்னுன்னு பாருங்கள், ரெண்டு சுழி இன். தின்னுக்கு என்ன வரணும்? ரெண்டு சுழி இன். ஓகேங்களா? இதுலேயும் பாருங்கள், முறுக்கு தின்றால். ஓகேங்களா? ரெண்டு சுழியின். கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக மூணு சுழியின் போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உண்ணுக்கும் பாருங்கள், ஊ போட்டு இன்னும் மூணு சுழி இன் வரணும். இந்த மூணு சுழின்னா ரெண்டு சுழின்னான்னு கவனமாக பார்த்துக்கோங்க. சோறு உண்ணுன்னா என்ன வரணும்? மூணு சுழி இன்னு வரணும். முறுக்கு தின், தின்னுல ரெண்டு சுழி இன்னு வரணும். ஓகேங்களா? அடுத்ததா சுவர் எழுப்பு. தண்ணீர் குடி, தண்ணீர் தண்ணீருக்கு என்ன வரணும்? குடி. பாலுக்கு பருகு. கூடை முடை. பூ கொய். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம்? பூக்கு பரின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? பூ பறித்தால். ஆனால் ஆக்சுவலாக நிறைய இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பூ கொய்தால். ஓகேங்களா? சப்போஸ் கொய் கொய் இருந்த ஆப்ஷனில் பூ கொய் தான் சரியாக இருக்கும். ஓகேங்களா? பூ கொய் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பூவுக்கு என்ன பண்ணணும்னா பூ பறிக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, இலையை தான் பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஐந்தாம் வகுப்பு புத்தகத்தில் பூ பறித்தால்னு கொடுத்துருக்காங்க. பட் நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயே கூட என்ன கொடுத்துருக்காங்கன்னா பூக்கு கொய் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பூக்கு கொய் ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் கொய் இல்லவே இல்லை ஆப்ஷன் இல்லைன்னா பறி போடுங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இலை. ஓகேங்களா? இலைக்கு என்ன வரணும்? பரி. இலைக்கு பரி. அடுத்ததாக பானை வனை, இதுவும் இம்பார்ட்டன்ட். பானை வனைதல். பானை செய்கிறது என்ன சொல்லுவோம்? பானை செய்கிறதுன்னு சொல்லக்கூடாது, பானை வனைதல். ஓகேங்களா? அப்போ பானைக்கு வனை. ஓகேங்களா? இதில் இருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட். என்னென்ன? சோறு உண், மூணு சுழி இன். ஓகேங்களா? அடுத்ததாக முறுக்கு தின், ரெண்டு சுழி இன். சுவர் எழுப்பு. தண்ணீர் குடி, தண்ணீருக்கு என்ன வரணும்? குடி. அதுவே பால்னு வந்தால் பருகு. பாப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க, பால்னா பருகு, பாலை ஸ்டார்ட் ஆகணும், பால் பருகு. கூடை முடை, டை டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கூடை முடை. ஓகேங்களா? அடுத்ததா பூக்கு கொய், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பூக்கு கொய். இலைக்கு தான் பரி. ஓகேங்களா? இலைக்கு பரி. அடுத்ததா பானை, இதுவும் இம்பார்ட்டன்ட். பானை வனைதல், அதாவது வனை. ஓகேங்களா? அடுத்ததா இது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, அதுவும் சேர்த்து இருக்கு. கோழிக்கு என்ன பண்ணோம்? கொக்கரிக்கும். ஏன்னா சேவல் தான் கூவும். பால் என்ன பண்ணணும்? பாலை பருகணும். பாக்கு பா. ஓகேங்களா? குடி எதுக்கு வரும்? தண்ணீர். சோறுக்கு என்ன வரும்? சோறுக்கு உண். தின் எதுக்கு வரும்? முறுக்கு. ஓகேங்களா? முறுக்குக்கு தான் என்ன வரும்? ரெண்டு சுழின்னு வச்சா தின். பூக்கு என்ன வரும்? பூக்கு கொய். ஆ, ஆக்கு என்ன வரும்? ஆ நிறை. இதெல்லாம் நம்ம பார்க்கல, இது கூட்டு பெயர்களில் வரும். ஓகேங்களா? இது அடுத்த கிளாஸில் பார்க்க போகிறோம், அடுத்த வீடியோவில். இப்போ இது வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? கோழி கொக்கரிக்கும், பால் பருகு, சோறு உண், பூ கொய். ஓகேங்களா?
இது வந்து எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. அடுத்ததாக ஓல்டு புக். ஓகேங்களா? இதுவும் ஓல்டு புக் டேட்டா. இதுலேயும் கிட்டத்தட்ட அதே தான் இருக்கும். ஓகேங்களா? சோறு உண், இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மூணு சுழியின் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பழம் தின், இது புதுசு. பழத்துக்கு என்ன வரணும்? தின். பழத்துக்கு தின், பழத்தை தின்னுங்கள், பழத்தை தின்னான். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ பழத்துக்கு தின். அடுத்ததாக கோலம் இடு, கோலம் இடு, தீ மூட்டு, கோலம் இடு, தீ மூட்டு, இது எல்லாமே புதுசு. ஓகேங்களா? பழம் தின், கோலமிடு, தீ மூட்டு. நீர்க்குடி, அதாவது தண்ணீர் குடி, தண்ணீர் குடினாலும் ஒன்று தான், நீர் குடினாலும் ஒன்று தான். ஓகேங்களா? பாட்டு பாடு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இம்பார்ட்டன்ட். தயிருக்கு என்ன வரணும்? தயிர் கடை. நம்ம மோர் கடைன்னு தான், மோர் கடையிறது அப்படின்னு தான் மேக்ஸிமம் பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் தயிருக்கு தான் கடைன்னு வரணும். ஓகேங்களா? தயிர் கடை. படம் வரை, படம் வரை, இது எளிமை தான். ஆனால் தயிர் கடை. ஓகேங்களா? அடுத்ததாக பால் பருகு, தண்ணீர் குடி, பால் பருகு. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இது இம்பார்ட்டன்ட். கவிதை இயற்று. கவிதை எழுதுன்னு வரக்கூடாது, கவிதை இயற்று. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிதை எழுது, எழுதுன்னு ஆப்ஷனில் இருக்கும். பார்த்ததும் எழுதுன்னு போடக்கூடாது. கவிதைக்கு என்ன வரணும்? இயற்று. ஓகேங்களா? கவிதைக்கு இயற்று. அடுத்ததாக விளக்கு ஏற்று, இது எளிமை தான். கூரை வெய். ஓகேங்களா? கூரை வெய், இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூடைனா முடைதல். ஓகேங்களா? கூடைனா முடைதல், கூடை முடைதல். அதுவே கூரை, கூரை வந்துச்சுன்னா வேய்தல் அல்லது வேய். ஓகேங்களா? கூரை வேய், கூடை முடைதல். இதில் இம்பார்ட்டண்டாக எது எது பார்க்கணும்? பழம் தின். ஓகேங்களா? சோறு உண் ஆல்ரெடி பார்த்துட்டோம். கோலம் இடு, தீ மூட்டு, நீர்க்குடி, பாட்டு பாடு, தயிர் கடை. நல்லா நான் வச்சுக்கோங்க. தயிருக்கு என்ன வரணும்? தயிர் கடை. ஓகேங்களா? படம் வரை, பால் பருகு. அடுத்ததாக இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவிதைக்கு என்ன வரணும்? கவிதை எழுதுன்னு வரக்கூடாது, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். ஓகேங்களா? அடுத்ததா இன்னொரு டேட்டா. ஓகேங்களா? இது டென்த்து புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன், ஓல்டு டென்த்து புக். ஓகேங்களா? இது பாருங்கள், இதுவும் வினை மரபு தான். அம்பு எய்தார் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஆடைக்கு நெய்தார். இது பாருங்க புதுசு. உமி, உமிக்கு கருக்கினால் அல்லது கருக்கினான். அப்போ உமிக்கு என்ன வரணும்? கருக்கினால் அல்லது கருக்கினான். ஓவியம், படம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? படம் வரைன்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? படம் வரைன்னு பார்த்தோம். இங்கே ஓவியம்னு கொடுத்தா பாருங்க, ஓவியம்னா புனைந்தான் அல்லது புனைந்தாள். ஓவியம்னா புனைந்தாள். அப்போ இதுவும் புதுசு. கூடை முடைந்தார், இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சுவர் எழுப்பினார். செய்யுள் இயற்றினான், கவிதை இயற்றுன்னு பார்த்துருந்தோம். அதே மாதிரி செய்யுளுக்கு என்ன வரணும்? இயற்றினான். அப்போ புதுசாக என்னென்ன இருக்கு? உமி, கருக்கினான், ஓவியம், புனைந்தான். ஓவியம்னா என்ன வரணும்? வனை புனைந்தான் வரணும். அதுவே படம்னா வரைதல். ஓகேங்களா? வரை, படம் வரை. அதுவே ஓவியம், ஓவியம்னா புனைந்தான். செய்யுள் இயற்றினான். அதே மாதிரி கவிதைக்கு என்ன வரணும்? இயற்று அல்லது இயற்றினான். அடுத்ததாக சோறு உண்டான், ஆல்ரெடி பார்த்துட்டோம். தண்ணீர் குடித்தான், பால் பருகினான். இங்கே பாருங்க, பூ பறித்தாள்.
ஐந்தாம் வகுப்பு புத்தகத்திலையும் பறித்தால் கொடுத்துருந்தாங்க. இடையில ஒரு புத்தகத்தில் கொய் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. பறித்தால் பரியும் வரும், கொய்யும் வரும். ஓகேங்களா? கொய் இருந்தால் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொய்க்கு கொடுங்க, அதுக்கு அடுத்ததாக பறிக்கு கொடுங்க. மரம் வெட்டினான். மரத்துக்கு என்ன வரணும்? மரம் வெட்டினான். மாத்திரை விழுங்கினான். இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மாத்திரை விழுங்கினான். அடுத்ததா முறுக்கு. முறுக்குக்கு ஆல்ரெடி பார்த்துட்டோம். முறுக்கு தின்னுன்னு பார்த்தோம், இங்கே தின்றான். ஓகேங்களா? புதுசாக என்னென்ன இருக்குது? அம்பு எய்தார், ஆடை நெய்தார். இது ஆல்ரெடி பார்த்தது. புதுசாக உமி உமி கருக்கினான். ஓவியத்துக்கு என்ன வரணும்? புனைந்தான். அதுவே படம்னா வரை. கூடை முடைந்தார். சுவர் எழுப்பினான். செய்யுள் இயற்றினான். இயற்றில் இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? கவிதை. கவிதை இயற்று. சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள். ஓகேங்களா? அடுத்ததான் மரம் வெட்டினான். மாத்திரை. மாத்திரைனா என்ன பண்ணணும்? விழுங்கணும். ஏன்னா நம்ம மாத்திரை போட்டு தண்ணி குடிப்போம்ல, அது என்ன சொல்லுவோம்? விழுங்குறது. அப்போ மாத்திரை விழுங்கினான். அடுத்ததா முறுக்கு தின்றான். ஓகேங்களா? அடுத்ததா அடுத்ததா இன்னொரு <coughs> புக் சோர்ஸ் ஒன்று கடைசியாக போயிடுச்சு, அதை பார்த்துடலாம். இதில் நம்ம பார்க்க வேண்டியது இந்த வினை மரபுகள் தான். இதில் என்ன பார்க்கணும்? வினை மரபு. ஃபஸ்ட்டு பாருங்க, அப்பம். அப்பம் தின். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முறுக்குக்கு தின்னுன்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? முறுக்குக்கு தின் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி அப்பத்துக்கு என்ன வரணும்? தின். இல்லை கேள்வியை கடினமாக கேட்கணும்னா இப்படியும் கேட்கலாம். எங்களை அப்பத்துக்கு என்ன வரணும்? தின். நெல் தூற்று. இதுவும் புதுசாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்பம் தின், நெல் தூற்று. அடுத்ததா நெய் நீர் பாய்ச்சு. நீர் பாய்ச்சு. ஓகேங்களா? என்னென்ன? அப்பம் தின். அப்பம்னா என்ன வரணும்? தின்னுன்னு வரணும். நெல்னா தூற்று. ஓகேங்களா? நீர்னா பாய்ச்சு. காய்கறி அரி. பாருங்க, காய்கறி எந்த ரீ போட்டிருக்காங்க பாருங்க. காய்கறி அரி. இல்லை, காய்கறி வெட்டுறதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பேச்சு வழக்கில் காய்கறி அரிகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த அரி. ஓகேங்களா? காய்கறி அரி. ஓகேங்களா? அடுத்ததா கலைப்பரி. கலை பரி. ஓகேங்களா? எந்த ரா எந்த ரீ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அரிக்கு சின்ன ரீ. ஓகேங்களா? கலைக்கு பெரிய ரீ. பாட்டு பாடு, இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். இலைப்பரி. இதுக்கு முன்னாடி இலைக்கு பரின்னு பார்த்தோம், அதே மாதிரி பூவுக்கும் பரின்னு பார்த்தோம். ஓகேங்களா? இலைக்கும் பரி வரும், பூக்கும் பரி வருது. ஓகேங்களா? அடுத்ததாக பழம் தின், இதுவும் இம்பார்ட்டன்ட். மலர் கொய், இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, மலருக்கு கொய். இதில் இலைக்கு பரி, மலருக்கு கொய்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ புதுசாக என்னென்னு இருக்குது? அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி. எந்த ரீ பாருங்க, சின்ன ரீ. அடுத்ததாக கலைப்பரி, எந்த ரீ பாருங்க, பெரிய ரீ. பாட்டு பாடு, இலைப்பரி, பழம் தின், மலர் கொய். ஓகேங்களா? அடுத்ததா இது சவுண்டை வச்சு. ஓகேங்களா? இது இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸில் பார்த்தது, இப்போ பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காகம் கரையும். குதிரை என்ன பண்ணோம்?
ஓகேங்களா? இப்படி குதிரை, குதிரைக்கு என்ன வரும்? குதிரை கனைக்கும். ஓகேங்களா? சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். நரி ஊளையிடும். குயில் கூவும். ஓகேங்களா? இது லாஸ்ட் வீடியோவில் பார்த்தது. பட் இதை நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கல. ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டோம். ஓகேங்களா? வினை மரபுகள் இவ்வளோ தான். ஓகேங்களா? அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களைப்பறி, பாட்டுப்பாடு, இலைப்பறி, பழம் தின், மலர் கொய். ஓகேங்களா? இவ்வளோ தான் புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. இதை வச்சு நம்மளால் ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்றத பார்த்துடலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு போகலாம். மரபு பிழை நீக்கி எழுதுக. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறதுக்கான காரணமே என்னென்னா, நம்ம இதை பார்த்தா மட்டும்தான் கேள்வியை எப்படி அணுகலாம் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்குள்ளே வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இல்லத்தின் அருகே, இதில் ஃபஸ்ட்டு கொஷின் எஸ், இல்லத்தின் அருகே கூரை. கூரைக்கு என்ன பார்த்தோம்? வேய். கூரைக்கு வேய்னு பார்த்தோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? வேய்ந்தனர். கூரை வேய்ந்தனர். முடைந்தனர் எதுக்கு வரும்? கூடை முடைந்தனர். ஓகேங்களா? கூடை முடைந்தனர். அப்போது கூரைன்னு வந்திருக்கு. கூரைக்கு என்ன வரணும்? வேய்ந்தனர். ஓகேங்களா? அடுத்ததா மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இதுக்கு முன்னாடி பார்த்த அதே கேள்வியை தான் எப்படி மாற்றி கேட்டிருக்காங்க பாருங்க. இல்லத்தின் அருகே புதிய கூரை போட்டனர். கூரைக்கு என்ன வரணும்? கூரை வேய்ந்தனர். கூரைக்கு வேய்ந்தனர். கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குன்னே முடைந்தனர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூரை, கூ ரைனா வேய். ஓகேங்களா? அடுத்ததா கூடை, கூ டை வந்தாதான் முடை. ஓகேங்களா? இங்கே டை வந்தால் தான் இங்கே டை வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே டை வந்தால் தான் இங்கே டை வரணும். ஓகேங்களா? அப்போ போட்டனர் வரக்கூடாது, கூரை வேய்ந்தனர் என்பதே சரியான விடை. அடுத்த கேள்வி, மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. இங்கே பாருங்க, பூப்பறி, சோறு உன், அடுத்ததா சுவர் எழுப்பு, பானை வனை. ஓகேங்களா? நம்ம பார்த்தோம் பூக்கு என்ன வந்துடுச்சு? ஒரு சில புத்தகத்தில் கொயின்னு கொடுத்துருந்தாங்க, ஒரு சில புத்தகத்தில் பரின்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இங்கே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா சோறு உண்ணும் கரெக்டு, பானை வனையும் கரெக்டு, சுவர் எழுப்பும் கரெக்டு. இதில் தவறாக இருக்கிறது எதுனா பூப்பதி. ஓகேங்களா? ஒரு சில புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பூ கொய் தான் சரி. ஓகேங்களா? இங்கே டிஎன்பிஎஸ்சி ஆன்சரே பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நான் சொன்னாலும் நம்பாமல் திரும்ப கமெண்ட்டில் கேட்குறீங்க. அவங்க அஃபிஷியலாக கீ ஆன்சரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பூ பரி தான் தவறான தொடர் தொடர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது பூ கொய் தான் வரணும். ஓகேங்களா? சப்போஸ் பூ கொய் இல்லைனா தான் நீங்கள் பரி ஆப்ஷனுக்கு போகணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ பூ பரி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை, தவறான மரபு தொடர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சோறு. சோறுக்கு என்ன வரணும்? சோறுக்கு உண். ஓகேங்களா? தின்னு எதுக்கு வரும்? முறுக்கு. பருகுக்கு பால். குடி, குடிக்கு தண்ணீர் அல்லது நீர். ஓகேங்களா? அப்போது சோறுக்கு தான் என்ன வரும்? உண். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை உண். ஓகேங்களா?
திரும்பவும் பாருங்கள், அதே கேள்வி, ஆனால் வேறு எக்ஸாமில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டேஷ் இதில் இல்லை, இதில் பாருங்கள், சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. சோறுக்கு என்ன வரணும்? உண் வரணும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, இல்லத்தின் அருகே புதிதாக கூரை. இது வேறு எக்ஸாமில் ஃபஸ்ட்டு பார்த்த கொஷின் மாதிரியே இருக்கும், ஆனால் இது வேறு எக்ஸாமில் கேட்ட கொஷின். ரிப்பீட்டடாக ஒரே கொஷினே நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். புதிதாக கூரை வேய்ந்தனர். அடுத்த கேள்வி, சோறு. சோறுக்கு என்ன வரணும்? உண். பாருங்கள் எத்தனை முறை ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்ததாக மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இந்த கொஷினை பாருங்க, கொடியிலே மலரை எடுத்து வா. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. மலரை எடுத்து வான்னு வருமா? வராது. கொடியில் உள்ள மலரை கொண்டு வா அப்படின்னு வருமானா? வராது. மலரை பறித்து வா வருமா? கொய்து வா வருமா? நிறைய பேருக்கு டவுட் வரும். ஏன்னா ஒரு சில புத்தகத்தில் கொய் கொடுத்துருக்காங்க, ஒரு சில புத்தகத்தில் பறின்னு கொடுத்துருக்காங்க. பட் ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொய் கொடுத்துருந்தா கொய் தான் சரியான விடை. அப்போது கொடியில் உள்ள மலரை கொய்து வா. மேக்சிமம் இந்த பறி எதுக்கு வரும்னா இலைக்கு தான் வரும். இல்லை, இலைக்கு தான் பறியை யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? அஃபிஷியலாக அவங்க கொடுத்துருக்கிற ஆன்சரே பார்த்துக்கோங்க, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஓகேங்களா? அதனால் கொய் இருந்தால் அதுக்கு தான் நீங்கள் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அடுத்து பாருங்கள், மரபு வழுவற்ற தொடர் எது? குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை செய்தான். பானைக்கு என்ன வரணும்? வனைந்தான்னு வரணும். ஓகேங்களா? அப்போது செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், மண்பானை வனைந்தான். அப்போ சரியான விடை எது? ஆப்ஷன் பி, குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கொடி கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அதே கேள்வி தான், ஆனால் வேறு மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வேறு எக்ஸாமில் அதே கொஷினே கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன வரும்? கொடியில் உள்ள மலரை கொய்து வா. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பால். பாலுக்கு என்ன வரணும்? பருகு. பால்னா பருகணும், பாக்கு பா. ஓகேங்களா? குடினா தண்ணீர், முறுக்குனா தின், உண்ணுனா சோறு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, சோறு தின்றான். இந்த சோறு கேள்வி எத்தனை முறை வந்திருக்கு பாருங்க. சோறுக்கு என்ன வரணும்? சோறு உண்டான். ஓகேங்களா? சோறு உண்டான்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ உண்டான். அடுத்த கேள்வி பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக வினை மரபுல. ஓகேங்களா? கூடை என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் வினை மரபு எதுவென கண்டறிக. கூடை கூட எது வரணும்? இங்கே டை வந்தால் இங்கேயும் டை வரணும். ஓகேங்களா? இங்கே டை வந்தால் இங்கேயும் டை வரணும். அப்போ ஆன்சர் என்ன? முடைந்தார். கூரை முடைந்தார் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, வளவன் பழம் சாப்பிட்டான். பழத்துக்கு என்ன பண்ணோம்? தின்னுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போது பழத்துக்கு என்ன வரணும்? தின்றான். வளவன் பழம் தின்றான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சரியான மரபு சொல்லை எழுதுக. பால் குடின்னு வருமா? வராது. பால் கொஷின் கீழே கொடுத்துருக்காங்க. பால் டேஷ். பாலுக்கு என்ன வரணும்? பருகுன்னு வரணும். பால் உண்ணுன்னு வருமா? வராது. பால் தின்னவும்னு வருமா? வராது. என்ன வரும்? பால் பருகு. சரியான விடை பால் பருகு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஓகேங்களா? இப்போ பார்த்தது எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஓகேங்களா, கொஞ்சம் வெளியில் போகிற வேலை கொஞ்சம் ஒர்க்காக இருந்ததால் இந்த தொகை மரபை இன்றைக்கே என்னால் போஸ்ட் பண்ண முடியல. நாளைக்கு காலை ஓகேங்களா, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு தான் டெஸ்ட்டு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏழு மணி போல் இந்த தொகை மரபு வீடியோவை அப்லோட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? சோர்ஸ் எடுத்து வச்சுட்டா வீடியோ தான் எடுக்க முடியல, கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, எமர்ஜென்சியாக வெளியில் போகிற வேலை வந்துடுச்சு. ஓகேங்களா? அடுத்ததாக இந்த காற்புள்ளி அரைப்புள்ளி மட்டும் நம்ம இந்த புள்ளி ஓகேங்களா, ஃபுல் ஸ்டாப் எங்கே வைக்கணும், கம்மா எங்கே வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம டெஸ்ட்டு நாளைக்கு முடிஞ்சிடும். நாளைக்கு ஈவினிங் முடிஞ்சால் நாளைக்கு ஈவினிங் அல்லது மண்டே வந்து இதுக்கான வீடியோ போட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இந்த ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான் முடிக்கல, மற்ற எல்லா டாப்பிக்கும் இதிலிருந்து நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? நாளைக்கு டெஸ்ட்டு நல்லபடியாக எழுதுங்க. நாளைக்கு காலை பத்து மணிக்கு தேர்வு நடைபெறும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.